என்ன அழகான குழந்தை பெற்றிருக்கீங்க நீங்க. பாருங்க, தூக்கிக்கிங்க. அழுதுதுன்னு திருப்பி கொடுக்காதீங்க. அடேங்க அப்பா, சிரினி பாருங்க எவ்வளோ அழகா இருக்கா. வாங்க எங்க பாப்பாவை. அடேங்க அப்பா, தெரியறது அவளுக்கு. நீங்க தூக்கிறதே இல்லல்ல, தூக்கினதே இல்லல்ல.
எங்கே மேடம் எல்லாம் வேலை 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 வேலை.
யாருமா?
அவங்க பெரியப்பா பார்த்தா அப்படியே பேசுங்க மேம்.
ம்
இவங்க எங்கள் அக்கா வீட்டாரங்களை பார்த்தா அப்படி பேசுவா வீடியோ காலில்.
ஓடா கண்ணா. ஓ, அக்காக்கு 2 பொம்பளை பசங்களா? அவங்க அம்மாவே அக்காவையும் வர சொல்லுங்க. அம்மா, அவங்க 2 பேரும் ஒன்றா வாழ போகிறாங்க. அவங்க வாழ விருப்பப்படுறாங்க. ஒரு 6 மாதம் ட்ரை பண்ண போகிறோம், புரியுதா? அந்த பையன் வாரத்தில் ஒரு வாட்டியோ இல்லை அவனுக்கு எப்போ முடியுமோ அப்போ வீட்டுக்கு வருவான். தேவையில்லாமல் உங்கள் வாயிலேருந்து ஒரு வார்த்தை வரக்கூடாது.
நான் எதுவும் பண்ணலைங்க மேடம்.
சரி, அதே மாதிரி நீங்களும் தான். அவங்க ஒன்றா வாழணும்னு நினைக்கிறாங்க.
ஆல்ட்டுங்க மேடம், எனக்கு எங்கள் வீட்டுக்காரவங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணி ஆகணும். இவன்கிட்ட வந்து 2.5 பவுன் நகை இருக்குது. எனக்கு கொடுத்தா தான் நான் ஆப்ரேஷன் பண்ணி பிளேட்டை எடுத்தாகணும் மேடம். அவங்களால கரும்பு வெட்ட முடியல. இப்போ ஒரு வாரம் ஆச்சு. அப்படியே பல்ல கடிச்சிட்டு 6 அஜருக்கு முந்தா நாள் போய் வெட்டணும்.
சரி, அது நான் பேசுகிறேன்.
அது எனக்கு நகை வாங்கி கொடுங்க மேடம்.
அது நான் பேசுகிறேன்.
ஆமாம்,
நீங்கள் வந்து தேவையில்லாமல் அவங்களையோ அவங்க யாருமே பேச மாட்டாங்க.
பக்கத்து வீட்டில் உட்காந்து அந்த பொண்ணை பேச வேணாம்னு சொல்லுங்கள் நீங்கள். சரிங்க மேடம்,
நீங்கள் ஒரு வார்த்தை பேசக்கூடாது, சரியா?
சரிங்க மேடம்.
இங்கே நீங்கள் 2 பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கிட்டு இருக்கீங்க.
ஆ சொல்லுங்கள்.
எனக்காக அவங்கள்ட்ட ஒரு சாரி கேட்டுடுங்க.
அந்த பொண்ணை பேச, அந்த பொண்ணு என்னோட சின்ன பொண்ணு மேடம்.
எனக்காக நான் சொல்றேன், அவளை கேட்பா, நீ தானே சின்னவ, நீ முதல்ல சாரி கேட்டுடு.
மேம் நான் கேட்க மாட்டேங்க மேம்.
பாத்தியா, இப்பதானே நான் இவ்வளவு சொன்னேன். மறந்த மன்னிச்சு வாழ்ந்தாதான் குடும்ப.
மேம் அவங்களால நான் அந்த அளவுக்கு நொந்திருக்கேங்க மேம்.
அவங்களே சாரி கேட்பாங்க, நீ தான் சின்னவ, குறைஞ்சு போக மாட்ட.
சாரி.
நீங்க சொல்லுங்க.
சாரி, நான் என்ன சொல்கிறேன், உங்கள் குடும்ப பிரச்சனையை உங்களோட வச்சுங்க, நல்ல மாதிரியாவே இருங்க.
இருங்க இருங்க, அதுக்கு மேல எதுவும் வேண்டாம்.
ம்,
சாரி, ஏதாவது தப்பா பேசியிருந்தா ஒருத்தர் ஒருத்தர் மனசுல வச்சுக்காதீங்க. தயவு செஞ்சு நீங்க 2 பேரும் பேசிக்காதீங்க.
நான் என்ன உங்கள் காலில் கூட விடுறேன்.
நீங்க உட்காருங்க அம்மா, நீங்க உட்காருமா.
எங்கள் வீட்டுக்காரவங்களை பற்றி தப்பாக அந்த பொண்ணு இந்த பொண்ணாகட்டும் அவங்கள பேச வேணாம்னு சொல்லிவிடுங்க. அவங்க நல்லா இருக்கட்டும். ஆனால் என்ன ஈத்து பேசணும், என் வீட்டுக்காரன் பேசணும், அவனுக்கும் எனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. ஆனால் என் பொருள் அவன்கிட்ட 2.5 பவுன் நகை இருக்குது, அதை கொடுத்துட சொல்லுங்கள்.
வச்சிருக்கீங்களா 2.5 பவுன்?
ஆமாம் மேடம்,
ஆமாம், அவன்கிட்ட தான் இருக்குது.
அதை எப்ப கொடுக்க போறீங்க?
என்கிட்ட கொடுத்தா தான் ஆப்ரேஷன்.
அவங்கள்ட்ட தான் இருக்கு.